வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சௌச்சௌ தக்காளி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சாம்பார் மாதிரியே இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். இந்த ஒரு சைடிஷ் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சௌச்சௌ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கடையல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கிரேவி, அதாவது சௌச்சௌ போட்டு அடிக்கடி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க இந்த அருமையான சௌ சௌச்சௌ தக்காளி கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கழுவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பருப்பாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு சௌச்சௌ தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம கடையை தான் போகிறோம். ரெண்டு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சுண்டைக்காய் சைஸுக்கு புளி வந்து ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில், மூணு இல்லை நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை ஒரு மேஷர் வச்சு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கடைஞ்சிட்டேன். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சைடில் மாற்றிட்டு இதை வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக பெருங்காயத்துண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ரெண்டு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த தாளிப்பை இதில் கொட்டிடலாம்.
அவ்வளோதான், ஒரு அருமையான சௌ சௌ தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது பொங்கல், ஊத்தப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.